போய் அது சேலஞ்சு மாதிரி ஆகி பாப்போமா எங்களுக்கு அப்படியே மனுஷன் ஆக்குறேன்னு சொல்லி என்ன பண்ணிருக்கணும் அவங்க? அல்லாஹ் சொல்றான், அந்த ஆசையை உங்களுக்கு நான் கொடுத்தால் நீங்களும் அப்படித்தான் நடப்பீர்கள் அல்லாஹ் சொல்றான். அந்த கிசாவுல மலக்கு என்ன பண்ணுவாங்க? அப்படியா அது அப்படின்னா வேணாம்னு சொல்லிருப்பாங்க. அல்லாஹ் சொல்ற நம்பிக்கை இல்லாம ஒத்துக்கிட்டாங்க அவங்க. இப்ப என்ன வருதுன்னா, சரி அப்படி நடந்துச்சுன்னு வச்சுக்கிறோம், போய் ஆட்சேபனை பண்றாங்க. எப்படி அல்லாஹ் இந்த மாதிரி படைச்சிட்டேன்னு ஆட்சேபனை பண்றாங்க. அல்லாஹ் என்ன சொல்றான்? அவங்களுக்கு ஆசை இருக்கு, உங்களுக்கு ஆசை இல்லை, அதை உங்களுக்கு கொடுத்தேன்னு வைங்க, நீங்களும் அந்த கதிக்கு ஆளாவீங்கன்னு சொல்லிட்டான். இப்ப மலக்கு என்ன பண்ணுவாரு? இது சொன்ன பிறகு அந்த மலக்கு என்ன பண்ணிருக்கானு, அப்படியா தெரியாம சொல்லிவிட்டாங்களா, இப்படி எங்களுக்கு வேணாம் அவசரப்பட்டோம் மன்னிச்சுக்கலான்னு இருப்பாங்க. இதுல என்ன வருது? விட்டு பார்ப்போம். அல்லாஹ் நீ சொல்ற பொய்ங்கிறாங்க, அதான் அர்த்தம். சேலஞ்சு. அல்லாஹ் சொல்றது பொய்யாக்குறது தாங்க வர்றாங்க. ரெண்டு மலக்குகளை தேர்ந்தெடுத்து எதுக்கு வர்றாங்க? நீ சொல்றது பொய், எங்களுக்கு ஆசையை கொடுத்தாலும் நாங்கள் இப்படி நடக்க மாட்டோம். அப்ப அல்லாஹ் சொல்ற ஜட்ஜ்மெண்ட்டை மீறி எதிர்க்கிறாங்க. இது யுத்தம், சைத்தான் சொன்ன வேலையை செய்யறாங்க. இப்லீஸ் பண்ணானே, என்னை நெருப்புல படைச்ச அவரை மண்ணுல படைச்ச நீ என்ன அப்படின்னு கேட்டானே, அந்த கேள்விக்கு இந்த கேள்விக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? அல்லாஹ்வுக்கு பிடிக்காத விஷயம் என்னது? அவனை வந்து அவன் சொல்வதை பொய்யாக்க முயற்சி பண்ணுவது, மீறுவது. அல்லாஹ்வுக்கு ரொம்ப ஆத்திரம் வரும். இப்லீஸ் என்ன அல்லாஹ் வணங்குற மறுத்தான் அவன். இப்லீஸ் வந்து அல்லாஹ்வுக்கு சஜிதா செய்ய மாட்டேங்கிறத பஞ்சாயத்து வந்துச்சு. ஆதமுக்கு பணின்னு அல்லாஹ் சொன்னான். அவன் என்ன பண்றான்? அல்ல உனக்கு பணியுவேன், இந்த ஆளுக்கு நான் எதுக்கு பணியனு அப்படின்னு சொல்லிட்டான். அந்த ஆர்குமெண்ட் கரெக்டா இருக்கலாம். ஆனா அல்லாஹ் என்ன பார்த்தான்? நான் சொல்லி நீ என்ன பணியல, யாருக்கு பணிகிறேங்கிற பேச்சு கிடையாது, நான் சொல்லிட்டேன்ல, பணின பணியனு குனின குனியனு, எப்படி மீறேன்னு அல்லாஹ் கேட்கிறான். அப்ப அல்லாஹ்வுக்கு பிடிக்காத ஒரு மேட்டர் என்னன்னு கேட்டா, அவனை எதிர்த்து பேசுவது, அவனுக்கு எதிராக கவுண்டர் கொடுப்பது, அவன்கிட்ட வந்து எதிர்வாதம் புரிகிறது அப்படிங்கிறது அவனுக்கு பிடிக்காது. இந்த வாதமெல்லாம் பண்ண எப்படி பண்ணா, நான் நெருப்பு அவர் மண்ணு, நெருப்பு வசதியா மண்ணு வசதியா, அது எப்படி நான் அவருக்கு பணிகிறது என்றெல்லாம் கேட்டான்னு Quran ல இருக்குது. இப்ப நம்ம என்ன பார்க்கிறோம்? அப்படியே நடந்து இருக்கட்டும், மனுஷன்லாம் நான் தப்பு பண்றான், மலக்குகள்லாம் போய் முறையிட்டாங்கன்னு வச்சுக்கிருவோம். முறையிட்டோம்னு அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான்? திருப்தியான வழக்கம் சொல்லிவிட்டான்ல. அட என்னடா அடிப்படை வழங்காம இருக்கிறீங்க, உங்களுக்கு ஆசை இல்ல, உங்களுக்கு ஆசை இருக்குது, ரெண்டு ஒன்னா அப்படின்னு அல்லாஹ் சொன்னா என்ன பண்ணி இருக்கணும்? ஆமா ஆமா கரெக்ட் தான் அப்படின்னு விட்டுருக்கணும். இவங்க என்ன பண்றாங்க? விட்டு பார்ப்போம், அதே ஆசையை கூட நாங்க போய் பார்த்துறோம், நாங்க ஜெயிச்சுட்டு வந்துடுறோம், நாங்க அந்த தப்பெல்லாம் பண்ண மாட்டோம்னா என்ன அர்த்தம்? அப்ப அல்லாஹ்வை டெஸ்ட் பண்றாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய சக்தியில் சந்தேகப்படுகிறார்கள். இது எப்படி மலக்கு செய்வாங்க? மலக்கு நம்ம செய்ய மாட்டோமாங்க. நம்ம அல்லாட்ட சந்திச்சு உரையாடுறோம்னு வைங்களேன், அல்லாஹ் ஒண்ணு சொல்லிவிட்டான், டேய் நீ பணக்காரன ஆசைப்படுற, பணம் தந்தேன்னு வை நாசமா போயிருவோம் அல்லாஹ் நம்மகிட்ட நேரம் சொல்றோம்னு வச்சுக்கிறோம். நம்ம என்ன செய்வோம்? அல்லாஹ் வேணான்றோம்ல. நம்ம அல்லாஹ்வை சரியா மதிக்கிற ஆளா இருந்தா நம்ம பார்க்க இயலாத ஒரு பேச்சுக்கு நம்ம அல்லாஹ்வை சந்திச்சுட்டோம். அல்லாஹ் நம்மளை கூப்பிட்டு கேட்கறான், நம்ம அல்லாஹ் உனக்கு என்ன வேணும்னு கேட்கறான். அல்லாஹ் எனக்கு ஒரு 10 கோடி ரூபாய் கொடுன்னு கேட்கிறோம். அல்லாஹ் சொல்றான், டேய் 10 கோடி ரூபாய் தர்ற பிரச்சனை இல்ல, 10 கோடி ரூபாய் தந்தா இந்த மாதிரி நீ ஆயிரம் சொல்றான் அல்லாஹ். நீ கூட்டம் தான் பார்க்கலாம் ஆக மாட்டேன் அப்படின்னு சொல்லுவோமா? அல்லாவே நம்மகிட்ட அப்படி சொல்லுவோம், நம்ம சொல்லுவோமா? கற்பனை தான், இது நடக்காது. ஆனா மனுஷன் சொல்ல மாட்டா, மலக்கு எப்படி சொல்லுவாரு?
மனுஷனாகிய நம்மளே அல்லாவை நேரடியா அப்படி அல்லாஹ் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது, யாரெல்லாம் நீ சொன்னா சரிதான், நானா எங்களுக்கு நாங்க இப்படி இருந்துட்டு போயிடுறோம் அப்படின்னு தான் சொல்லுவோமே தவிர, நம்ம சொல்லாத ஒரு விஷயத்தை மலக்கு இப்படி சொல்லுவாங்களா? என்னமோ அல்லாட்டை எதிர்வாதம் பண்ணி சண்டை போட்டு வந்தாங்கன்னு சொல்லப்படுகிறது. அதனால என்ன சொல்றான்னு கேட்டா, லா யஅசூனல்லாஹ மா அமரஹும், மலக்குகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு என்ன உத்தரவிடப்படுகிறதோ அதை அவர்கள் மீற மாட்டார்கள். வயஃஅலூன மா யூமரூன், எது கட்டளையிடப்படுகிறதோ அதை செய்வார்கள், சொன்னதை செய்வார்கள். அல்லாஹ்வுடைய கட்டளை மீறுறதுங்கிற விஷயமே கிடையாது அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி வந்து ஒய் சப்பிஹுர் ரஅது பிஹம்திஹி வல் மலாயிகத்து மின் ஹீஃபத்திஹி, வானவர்கள் எல்லாம் அவனை அஞ்சி நடுங்கியவர்களாக தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி 13வது அத்தியாயத்தில் 13வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி வந்து 16வது அத்தியாயத்தில் 50வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான், யகாஃபூன ரப்பஹும் மின் ஃபௌகிஹிம், தங்களுக்கு மேலே உள்ள இறைவனை அவர்கள் பயந்து கொண்டிருக்கிறார்கள். வயஃஅலூன மா யூமரூன், ஆணையிடப்பட்டதை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று 16:50 சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி வந்து நியாய தீர்ப்பு நாள் நடக்கும்ல மகசர்ல, அந்த மகசர்ல நடக்கிற ஒரு காட்சி எல்லாம் சொல்லி காட்டுகிறான். யௌம யகூமு ரூஹு வல் மலாயிகத்து சஃபன், அந்த நியாய தீர்ப்பு நாள் நடக்கிற கியாமத்து நாள் நடக்கக்கூடிய அந்த நாள்ல வந்து வானவர்களும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமும் அணி அணியாக நிற்பார்கள், வருஷ வருஷம் நிற்பார்கள் எல்லாரும். யாருமே லா யத்தகல்லமூன், வாயை திறந்து பேச மாட்டார்கள். இல்லாமன் அஸ்னலஹு ரஹ்மான், ரஹ்மான் யார பேசுன்னு சொல்றானோ அவங்கள தவிர யாரும் வாயை திறக்க மாட்டாங்க, பேசாம நிற்பார்கள் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய சிபத்தை பற்றி அல்லாஹ் 78:38 சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி வந்து ஒலா யஸ்ஃபஊன இல்லா லிமன் இர்தலா வஹும் மின் ஹஷ்யத்திஹி முஷ்ஃபிகூன், அவர்கள் வந்து அவனுடைய பயத்திலே அஞ்சி நடுங்கி கொண்டிருக்கிறார்கள் வானவர்கள் என்றெல்லாம் 21வது சூறாவுல 28வது வசனத்தை சொல்லி காட்டுகிறான். அப்ப மலக்குகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு அம்சம் அவர்களுக்கு இருக்காது, இது செய்ய மாட்டார்கள். எதிர்த்து பேசியிருப்பார்கள் வந்தால், அல்லாஹ்வுக்கு சவால் விட்டார்கள் என்று வந்தால், அல்லாஹ்வுடைய கூற்றை பொய்யாக்குவதற்கு நாங்கள் ரெடியா இருக்கிறோம் என்று வந்தார்கள் என்று சொல்லப்பட்டால் இது கண்டிப்பா கட்டுக்கதை தான். அல்லாஹ்வுடைய ஆணையை அவர்கள் மீறினார்கள் என்று எந்த கதை அமைஞ்சிருந்தாலும் சரி, எந்த கிஸ்ஸாவில் எழுதி வச்சிருந்தாலும் சரி, எந்த தப்சீர்ல இருந்தாலும் சரி, மலக்கு இப்படி செய்வாரா? மனுஷன் தான் இப்படிலாம் மீறக்கூடியவனா இருக்கிறான், சைத்தான் மீறுவான், மலக்குகள் மீற மாட்டார்கள் என்பதை ஃபர்ஸ்ட் விளங்கிக்கணும். அது போக மலக்குகளை அனுப்ப சொல்லி இதுக்கு அனுப்புனான்னு சொல்லப்படுத, இதை விட பெரிய விஷயத்துக்கு மலக்கு அனுப்ப வேண்டிய ஒரு நிலையெல்லாம் ஏற்பட்டுச்சு. கேட்டாங்க, என்ன கேட்டாங்க? நீ அல்லாஹ் நீ மனிதரை பிடிச்சி தூதர்னு அனுப்புற, மனிதரை பிடிச்சி தூதர்னு அனுப்புனா நம்புற கஷ்டம் தானே. அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்லி ஒரு மனுஷன் வந்து சொல்றான் அவங்கள்ட்ட, நான் தான் அல்லாஹ்வுடைய தூதர்னு. அந்த ஆள் உங்களை மாதிரி சாப்பிடுறாரு, உங்களை மாதிரி குடிக்கிறாரு, உங்களை மாதிரி தூங்குறாரு, உங்களை மாதிரி பொண்டாட்டி பிள்ளைகள் வாழ்க்கை நடத்துறாரு, உங்களை மாதிரி நோய்வாய்ப்படுறாரு, உங்களை மாதிரி கஷ்டப்படுறாரு. அப்படி பட்டுக்கிட்டு என்ன பண்றாரு? மலஜலம் கழிக்கிறாரு, நான் அல்லாஹ்வுடைய தூதருங்கிறாரு. நமக்கு நம்புற கஷ்டமா இருக்கு. என்னடா அல்லாஹ்வுடைய தூதருங்கிறார், எல்லாரும் உங்களை மாதிரி தான் இருக்கு, என்ன அல்லாஹ்வுடைய தூதர்? அவரும் சாப்பிடுறாரு, நம்மளும் சாப்பிடுறோம், அவர் குடிக்கிறார், நம்மளும் குடிக்கிறோம், அவர் தூங்குறார், நம்மளும் தூங்குறோம், அவர் நோய்வாய்ப்படுறார், நம்மளும் நோய்வாய்ப்படுறோம், அவர் கஷ்டப்படுறார், நம்மளும் கஷ்டப்படுறோம், அவர் மூத்தா போறார், நம்மளும் மூத்தா போறோம் அப்படின்னு சொன்னா தூதர்னு ஏத்துக்கிறது கஷ்டமா இருக்குது.
அப்ப தூதர்கள் அனுப்பப்படும் போதெல்லாம் ஒவ்வொரு காலத்துல என்ன கேட்டாங்கன்னு கேட்டா, தூதர்னு சொல்லலப்பா, அல்லாஹ்வுடைய தூதர் மலக்கு வந்துட வேண்டியானப்பா, எங்களுக்கு டவுட்டே வராதுல்ல. மலக்கு வந்து நான் தான் அல்லாஹ்வுடைய தூதர்னு சொன்னாரே, ஆனால் நம்ம டவுட் போடுவோமா? மலக்கு வந்தா நம்ம டவுட் போட மாட்டோம். ஏன் வர்றாரு, ஒரு 3 நாளைக்கு உட்கார வைப்போம், சாப்பிடவே மாட்டாரு. தூதர் தான் கண்டிப்பா, மனுஷன் அல்லாஹ்வுடைய தூதருக்கு உள்ள அப்படி நினைப்போமா இல்லையா? மனுஷன் என்ன தின்றுவான் இல்லைங்க. ஒரு மலக்கால அனுப்பி வைக்கிறான், டேய் நான் அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்றாரு அவரு, நமக்கு நம்புறது கஷ்டமா இருக்குமா? முதல் நாள் வேணா நம்ப கஷ்டம். என்னப்பா ஆதாரம்? 5 நாள் உட்கார வை, நான் ஒண்ணுக்கு போக மாட்டேன், நான் வெளிக்கு போக மாட்டேன், நான் சாப்பிட மாட்டேன், நான் குடிக்க மாட்டேன், 5 நாள் பொதுவா மேடை போட்டு லைட்டை போட்டு வைடா, எல்லாரும் வந்து என்னை பார்த்துட்டு இருக்கீங்கடா அப்படின்னு சொல்லிட்டாருன்னு வைங்க. பாப்பான் எல்லாரும், ஆமா இவ அல்லாஹ்வுடைய தூதர் நம்பலாமே, மனுஷனை நம்புறதுக்கு பரவாயில்லையே, இவருக்கு தனித்தன்மை இருக்குல்ல, நம்ம கிட்ட இல்லாத ஒரு தன்மை இருக்கிறதுனால் இது அல்லாஹ்வுடைய தூதர் நம்புறதுக்கு லேசா இருக்குது. அப்ப வந்து அல்லாஹ்வுடைய தூதர் என்று மனிதர்கள் ஒருவரை நம்புவதாக இருந்தால் மலக்கு அனுப்புனால் நம்புவது லேசு, மனுஷன் அனுப்புனா நம்புறது கஷ்டம். அதனால மறுத்தாங்க. மலக்கு அனுப்ப சொல்லி கேட்டாங்களே, அல்லாஹ்வை சொல்லி காட்டுகிறான், லவ்லா ஒண்ணு வந்து லவ்மா தாத்தீனா பில் மலாயிகா, நீ மலக்குகளை கொண்டு வர மாட்டியாப்பா, நீ தூதர் தூதருங்கிற மலக்கு கொண்டு வந்துட வேண்டியான, இன்கா இன் குந்தம் என சாதிக்கீன், நீ உண்மையாளரா இருந்தா மலக்கு கொண்டு வா, நீ என்ன அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு 15வது சூறாவுல 7வது வசனத்தில் காபிர்கள் கேட்ட கேள்வி அல்லாஹ் எடுத்து சொல்கிறான். அப்ப மலக்குகள் தான் வரணும்னு அவங்க எதிர்பார்த்தாங்க. தூதர்களா அல்லாஹ்வுடைய தூதர் வரக்கூடியவர் வந்து நம்மை போன்றவரா இருக்கக்கூடாது, நம்மிலிருந்து மாறுபட்ட படைப்பா இருக்கணும். ஏன்னா மனுஷன் தூதர் மனுஷனா இருக்கலாம், அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்வா இல்லாட்டாலும் குறைஞ்சபட்சம் மலக்கா இருக்கலாம்ல, அதே மனுஷனா எதுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் ஆசைப்பட்டாங்க. அதுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், இது நல்ல முக்கியமான மேட்ரு, இது நல்லா இருக்குதே, மனுஷன் அனுப்பி விட்டுலாம், மலக்கு அனுப்பி விட்டுலாம், பேசாம இன்னும் நல்லா ஈஸியா நம்பிடுவாங்களே, இன்னும் நிறைய பேர் அப்படின்னு நல்லா அனுப்புனானா அல்லாஹ் அனுப்ப மாட்டேன்டான். அது எப்படிப்பா மனுஷனுக்கு வந்து மனுஷனுக்கு தானே அனுப்ப முடியும், நான் ஏன் மலக்கு போய் அனுப்ப போறேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான், அதை மறுக்கிறான். என்ன மறுக்கிறான்னு கேட்டா, லவ்கான பில்லார்லி மலாய்க்கத்துன் எம்சூன முத்துமையின்னீன, இந்த பூமியில மனிதர்கள் மலக்குகள் சர்வ சகஜமாக நடமாடி கொண்டிருப்பார்களே ஆனால் லனஸ்ஸல்னா அலைஹிம் மினஸ்ஸமாய் மலக்கன் ரசூலா, மலக்குக்கு மலக்கு ரசூல் அனுப்பியிருப்போம். அடே நீ மனுஷன் வாழ்ந்து கொண்டிருக்கிற பூமியில, மனுஷன் வாழ்ந்து கொண்டிருக்கிற பூமியில நாங்க ஏன் மலக்கு போய் அனுப்புறோம், அனுப்ப மாட்டோம் அப்படின்னு நல்லா மறுத்துறான். அப்ப மலக்குகளை இந்த மாதிரி நரகப்படுகொலையில் தள்ளுவதற்காக வேண்டி மனுஷ தன்மையை கொடுத்து அனுப்புறதை விட அதுக்கு அனுப்பியிருக்கலாமேங்க. ஒவ்வொரு காலத்திலையும் தூதரால் அனுப்புறான், அந்த ஹாரூத் மாரூத் அனுப்புறதுக்கு பதிலா அல்லாஹ் என்ன பண்ணிருக்கலாம், ஒவ்வொரு காலத்திலையும் ரசூல்லா அனுப்புறதுக்கு பதிலா ஜிப்ரீல் அனுப்பி விட்டுருக்கலாம், ஈசா நபிக்கு பதிலா மீகாயில் அனுப்பி விட்டுருக்கலாம், அப்படி அனுப்பிருக்கலாம்ல. அவர் வந்து அல்லாஹ்வுடைய தூதர்னு சொன்னா அந்த மெசேஜ் கரெக்டா மக்கள்கிட்ட போய் சேரும். அப்ப அல்லாஹ் என்ன பண்றான், அவன் ஒரு செட்டிங் பண்ணிட்டான், மனுஷன் மனுஷன் மலக்கு மலக்குன்னு பிரிச்சு வச்சு விட்டான். மனுஷனுக்கு மனுஷன் தான், மலக்குக்கு மலக்கு தான் ஆக்கி விட்டான். அந்த மாதிரி ஆக்கக்கூடிய நேரத்துல வந்து இதை வந்து அல்லாஹ் வந்து மறுக்கிறான். அது போக மலக்குகளை அனுப்புறதுக்கு சில டியூட்டிகள் எல்லாம் கொடுத்துருக்கான். அல்லாஹ்வே சொல்லிவிட்டான். என்ன டியூட்டி?
அவங்களுக்கு வந்து மலக்குகளுக்கு நிறைய வேலை இருக்குது. நல்லடியார்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுறதுக்குன்னு மலக்கு இருக்கிறாங்க, அதை செய்வாங்க. அதாபை கொண்டு வர்றதுக்கு மலக்கு இருக்கிறாங்க, அதை செய்வாங்க. அதே மாதிரி உதவிகள் செய்வதற்காக வேண்டி பாதுகாப்புடைய மலக்குகள் இருக்கிறாங்க, அவங்க அந்த வேலையை செய்வாங்க. நம்முடைய நன்மை தீமைகளை பதிவு செய்வதற்காக வேண்டி ஒவ்வொரு மனுஷனுக்கும் 2 வானவர்கள் இருந்து எழுதி கொண்டிருக்கிறார்கள், அவங்க அந்த வேலையை செய்வாங்க. கபூர்ல விசாரிப்பதற்கு 2 மலக்கு அல்லாஹ் விட்டுருக்கிறான், அவர்கள் வந்து என்ன செய்வாங்க, ஒவ்வொரு மனுஷனையும் அவங்க விசாரிப்பாங்க. உயிரை எடுக்கிறதுக்கு ஒவ்வொரு மனுஷனுக்கு ஒரு மலக்கல்லா நியமிச்சு வச்சிருக்கிறான். அந்தந்த மலக்கு அந்த மனுஷனுடைய உயிரை என்ன செய்வாங்க, எடுக்கிற வேலையை செய்வாங்க. வகியை கொண்டு வர்றதுக்குன்னு ஒரு மலக்கை வச்சிருக்கிறான், அதை வந்து அவங்க செஞ்சு முடிப்பாங்க. இப்படி ஒரு சில வேலைகள் எல்லாம் கொடுத்துருக்கிறான். இந்த வேலைகள் இல்லாம இனி மலக்கை அனுப்புறதா இருந்தால், அல்லாஹ் Quran இறக்குற காலத்துல நமக்கு சொல்லி காட்டுறான், மலக்கு தானே அனுப்ப சொல்ற, மலக்கை இனிமே வேற வேலைக்கு அனுப்புறதா இருந்தா உன்னை அழிக்கிறதுக்கு தான் அனுப்புவாங்க. மலக்கு வந்து புது டியூட்டி இனிமே கிடையாது. மலக்குகளை அனுப்புறதுங்கிற வேலை என்னென்ன வேலைக்குன்னு நம்ம நியமிச்சு வச்சுட்டோமோ அந்த வேலைக்கு தான் மலக்கு வருவாங்க. காலை மலக்கு மாலை மலக்குன்னு இருக்கிறாங்க. காலையில உள்ள மலக்கெல்லாம் என்ன நடக்குன்னு எடுத்துக்கொண்டு மேல போவார்கள். சாயந்தரத்தில் உள்ள மலக்கு அவங்க கீழே வருவார்கள். இந்த இவங்க நடந்ததெல்லாம் அல்லாட்ட போய் முறையிடுவார்கள். அப்புறம் அவங்க போய் அதை முறையிடுவார்கள். Hadhees ல இருக்கிறது. ஜும்மா அன்னைக்கு வருவார்கள், அவர்கள் உட்கார்ந்து யார் முதல் வர்றா ரெண்டாவது வர்றான்னு என்ன செய்வாங்க, பதிவு செய்வாங்க. இப்படின்னு எல்லா டியூட்டிகள் கொடுத்திருக்கிறான். அந்த மாதிரி கோடானு கோடி மலக்குகளை ஆயிரக்கணக்கான பணிகள் செய்வதற்காக வேண்டி அல்லாஹ் வந்து படைச்சு வச்சிருக்கிறான். இதுதான் மலக்குகளை படைக்கப்பட்ட நோக்கம். இது இல்லாம மலக்கு அனுப்ப சொல்லி நீ கேட்டால், மலக்கு அனுப்புறதா இருந்தா எதுக்கு தான் அனுப்புவேன், உடிச்சு தோசைகள் மாதிரி போட்டு நாசமாக்கிட்டு வந்தா அனுப்புவேன். மலக்கு அனுப்புறதா இருந்தா கதை முடிஞ்சு போயிருந்தா ஒழுங்கா இருந்துக்கங்க. நல்லா Quran அப்படி சொல்லி காட்டுறான். என்ன சொல்றான்னு கேட்டா, லவ்லா உன்சில அலைஹி மலக்குன், மலக்கு வரக்கூடாதா என்று கேட்கிறார்கள். உலவு அன்சல்னா மலக்கன் லகுலியல் அம்ரு, மலக்கு நாம் அனுப்புறதா வைத்துக் கொண்டால் கதை முடிக்கப்பட்டுவிடும். மலக்கையா கேட்கிற, மலக்கு அனுப்புனா எதுக்கு தான் அனுப்புவேன், டோட்டலா உலகத்தை அழிக்கிறது தான் அனுப்பிப்பான் அப்படின்னு சொல்றான். சும்மலா யுந்தரூன், பின்னர் இவர்களுக்கு அவகாசம் கொடுக்கப்படாதுங்கிறான். அப்ப இந்த சம்பவம் வந்து உண்மையில நடந்திருக்குமேயானால், மலக்குகளை அனுப்புறதா இருக்குமேயானால் இதுக்கு அனுப்பியிருக்க மாட்டான்ல. மலக்கு வந்து நீ நினைக்கிறதுக்கெல்லாம் நான் அனுப்ப முடியாது, நான் என்னென்ன வேலையை உங்களுக்கு கொடுத்தேன் அதான் அவங்க செய்வாங்க. அது இல்லாமல் மலக்கை நான் அனுப்புறதா இருந்தால் உங்களை அழிக்கிறதுக்கு தான் அனுப்புவேன், டோட்டலா உலகத்தை புரட்டி போடுறதுக்கு தான் அனுப்புவேன் சொல்லி அல்லாஹ் வந்து 6வது சூறாவுல 8வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி ஒமானத்தன் ஒமானு நசிலுல் மலாயிக்கத்தை இல்லா பில் ஹக் ஒமாக்கானு இதன் முன்னரீன், மலக்குகளை உண்மையான வேதனையை கொண்டுதான் நாங்கள் அனுப்பி வைப்போம், அப்போது இவர்கள் அவகாசம் கொடுக்கப்பட மாட்டார்கள். அல்லாஹ் மனுஷனை தூதர் அனுப்புனா மலக்கு அனுப்புன்னு என்று கேட்கிறாங்களா அவங்க, அதெல்லாம் நடக்காது, அழிக்கிறதுக்கு தான் அனுப்புவேன் அப்படின்னு சொல்லி 15வது சூறாவுல 8வது வசனத்தில் எல்லாம் சொல்லி காட்டுறான். அப்ப இதெல்லாம் என்ன விளங்குதுன்னு கேட்டா, வானவர்களுக்கு என்று சில டியூட்டிகள் இருக்கிறது, அந்த டியூட்டிகளை அவர்கள் செய்வார்கள். அது இல்லாமல் வானவர்கள் மட்ராசுக்கு வர்றாங்கன்னு சொன்னா எதுக்கு தான் வருவாங்க, அழிக்கிறதுக்கு தான் வருவாங்க, வேற எதுக்கும் வரமாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஹாரூத் மாரூத் நடந்திருக்க சான்ஸ் இல்லை, அவங்களுடைய கேரக்டருக்கு மாற்றமா இருக்குது. அவங்க அல்லாவை எதிர்த்து சைத்தான் வேலையை செஞ்சதாக எல்லாம் வருகிறது. அதுவும் எப்ப செய்ய வருது, மலக்குத்தன்மை இருக்கும்போது.
மனுஷத்தன்மையை மாத்திட்டு இப்படி அப்ஜெக்ஷன் பண்ணாலாவது ஒத்துக்கிட்டு போயிடலாம். அவங்க எப்ப இந்த அப்ஜெக்ஷன் பண்றாங்க? மலக்கா இருக்கும்போது பண்ணிவிட்டாங்க. இந்த பூமிக்கு வந்த பிறகு ஏதாவது இடக்கு முடக்கு பண்ணாலாச்சு நீங்க ஒரு மனுஷத்தன்மையை கொடுத்தாச்சுங்களாம். அல்லாஹ்வை எதிர்த்து சவால் விட்டாங்களே, அப்ப என்ன தன்மை அவங்கள்ட்ட இருக்குது? மலக்குத்தன்மை தான் இருக்குது. இப்ப மலக்குத்தன்மை இருக்கும்போது அல்லாஹ்வை எதிர்த்தார்கள்னா வரக்கூடிய கட்டுக்கதையை வைத்துக் கொண்டுதான் ஹாரூத் மாரூத் மலக்குன்னு விளங்கிட்டாங்க. இதை வந்து இதுக்கு குழப்பத்துக்கு காரணம் என்ன தெரியுமா? அதான் பாயிண்ட். இப்ப இந்த 102வது வசனத்தை பார்க்கும் பொழுது அதுக்கு அவங்க ஒரு செஞ்ச தவறான மொழிபெயர்ப்பு காரணமா போச்சுங்க. எப்படி போய் மொழிபெயர்ப்புன்னா, ஒமா உன்சில அலல் மலக்கைனி, அந்த ரெண்டு மலக்குன்னு வாசனம் வருது. இந்த வசனம் எழுது அலல் மலக்கைன்னு வருது, பி பாபிலன்னு வருது, ஹாரூத்த மாரூத்தன்னு வருது. இந்த வசனத்துல என்னென்ன வார்த்தை வருதுன்னா, ஒமா உன்சில அலல் மலக்கைனி பி பாபில ஹாரூத்த மாரூத்த, பாபிலோன் என்ற ஊரில் உள்ள ஹாரூத் மாரூத் என்ற ரெண்டு மலக்குகள் கோர்த்து அவங்க அர்த்தம் செய்யறாங்க. அந்த அர்த்தம் செஞ்ச மெத்தட்லாம் தப்பு பண்ணிடுறாங்க. ஹாரூத் மாரூத்துங்கிற வார்த்தையில வருது, மலக்குங்கிற வார்த்தையும் வருது. அவர்கள் ஒரு விஷயத்தை இலக்கணத்தை விளங்காத காரணத்தினால தப்பா அர்த்தம் செஞ்சுக்கிட்டு இந்த ஹாரூத் மாரூத் மலக்கு தான் முடிவெடுத்து விட்டாங்க. முடிவெடுத்துட்டு ஒரு கதையை உண்டாக்குறாங்க, அதை நம்ப வைக்கிறதுக்கான. ஹாரூத் மலக்கு எப்படிங்க வருவாரு அப்படின்னா மனுஷனா மாத்தி வந்தாருன்னு சொல்லி இந்த பொம்பளை கதையெல்லாம் ஜோடிக்கிறாங்க. இது உண்மையான அர்த்தம் என்னன்னு கேட்டா, மலக்குன்னா மலக்குன்னு அர்த்தம்ங்க. அல் மலக்குன்னு அரபியில் அல் போட்டீங்கன்னு வைங்க, அல்லு போட்டு அல்லுங்கிற வார்த்தையை சேர்த்தோம்னு சொன்னா அந்த மலக்குன்னு அர்த்தம். வழங்குதா? மலக்குன்னா பொதுவா மலக்குன்னு அர்த்தம். அல் மலக்குன்னா என்ன அர்த்தம்? அந்த மலக்கு. ரஜுல்னா மனுஷன் அர்த்தம். அர் ரஜுல்னா அந்த மனுஷன் அர்த்தம். அல் போட்டோம்னு சொன்னா வழங்குதா? கிதாபுன்னா புஸ்தகம்னு அர்த்தம். அல் கிதாப்னா அந்த புஸ்தகம். ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்சு வச்சிருக்கிறோமே. உதாரணமா நம்ம ஒரு மனுஷன் வர்றான், புதுசா அப்பதான் வர்றான்னு வைங்களேன், ஒரு மனிதன் வந்தான்னு சொல்லுவோம். வந்த மனுஷன் நாளைக்கு ஒருக்கா வர்றான். இன்னைக்கு வந்த மனுஷன் அந்த